Dear students, welcome to ABBAS MATHEMATICS, 10th standard, trigonometry, heights and distance. உயரங்களும் தொலைவுகளும், 10th standard, முக்கோணவியல், தமிழ் மீடியம். இதில் மூணு விதமாக கேட்க முடியும் கேள்வி. எதிர்பக்கம், கர்ணம், அடிப்பக்கம், தீட்டா. ஏதாச்சும் ரெண்டு கொடுத்துருவாங்க, அதில் ஒன்று கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 10 √3 மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் அடியிலிருந்து 30 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்க. ஏற்ற கோணத்தை காண்க. ஏற்ற கோணம், ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன். இதுதான் கோபுரம்னு நினச்சிக்கிருவோம். கோபுரத்தின் உயரம் 10 √3. கோபுரத்திலிருந்து 30 மீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி இருக்குது. அங்கேருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறாரு. அப்படி இருந்தால் இந்த கோணம் என்ன, ஏற்ற கோணம் என்னன்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் சும்மா தான். ஏபிங்கிறது நம்ம இஷ்டத்தை, எந்த லெட்டர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். கோபுரத்தின் உயரம் 10 √3 மீட்டர். கோபுரத்தின் அடியிலிருந்து புள்ளி வரை உள்ள தூரம் 30 மீட்டர். தீட்டா என்பது கோபுரத்தின் ஏற்ற கோணம். இது ஓன் டயலாக்ல, உன்னுடைய சொந்த டயலாக்ல உனக்கு எப்படி எழுதணுமோ எழுதிக்கிறலாம். சொந்த டயலாக்னா வேறு டயலாக் எழுதி வச்சிடக்கூடாது. என்ன இதை ரிலேட்டடாக. அப்போ இதில் இந்த எதிர்பக்கமும் தெரியும், அடுத்துள்ள பக்கமும் தெரியும். அப்போ டேன் தீட்டா கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துடும். டேன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் ஏபி, அடுத்துள்ள பக்கம் பிசி. 10 √3, இது ரூட், இது 30, 0 0 அடிச்சாச்சு. √3 பை 3ன்னு கிடைக்குது. √3 பை 3யை நம்ம கேன்சல் பண்ணணும். √3 பை √3 எப்படி கேன்சல் பண்ணுறது? இந்த பாருங்க, நம்ம சின்ன கிளாஸில் என்ன படிச்சிருக்கோம்? 2 3 இருந்தால் ஒரு 3 வெளில எடுத்துருவோம் ரூட்டுக்குள்ளே. அது மாதிரி ஒரு 3, ஒரு 3யை root of 3 into root of 3ன்னு எழுதிக்கிறோம். அதனால் இந்த 3யை √3 √3ன்னு எழுதியாச்சு.
ஒரு 3 கேன்சல் ஆயிடுச்சு. 1/√3ன்னு இருக்கு. 1/√3 வந்துச்சுன்னா உனக்கு என்ன டிகிரின்னு பார்க்கணும். 1/√3னா 30 டிகிரி. இதுக்குள்ளேயே 3 ஆங்கிளுமே இருக்குது. 30, 45, 60, 90, 0. இதுக்குள்ளே வந்து மேலே உள்ள 1, மேலே 1 1 tan theta equal to 1ன்னு வந்துச்சுன்னா தீட்டா வந்து 45 டிகிரி. கீழே உள்ள √3 tan theta equal to √3 வந்துச்சுன்னா இது 60 டிகிரி. இது 1/√3ன்னு கேட்டாக்கா 30 டிகிரி. அதே மாதிரி 90 டிகிரி, தீட்டா 90 டிகிரி இருந்தால் அது not defined, undefined. அது வந்து என்ன சொல்லணும்? இன்ஃபினிட்டின்னு சொல்லணும். இவ்வளவு தாப்பா அதில் இருக்கிறது. இதில் உனக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? அப்போ கோபுரத்தின் உச்சி கோணம், கோபுரத்தின் உச்சியின் ஏற்ற கோணம் 30 டிகிரி, அவ்வளோதான். தீட்டா ஈக்குவல் டு 30 டிகிரி போட்டாலே போதும். புரிஞ்சிருச்சா? ஆமாம். நீங்கள் ஒரு டாபிக், எந்த டாபிக் எடுக்கும்போதே நமக்கு புரியாதுன்னு நினைக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாலே நல்லா இல்லைங்கிறது எப்படி தெரியும்? சாப்பிட்ட பார்த்த மட்டும்தானே நமக்கு வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தெரியும். என்ன அது மாதிரி இப்போ வந்து இந்த பீஸா பர்கர்லாம் நல்லா இருக்கும், ஆனால் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இந்த கணக்கில் ஒரு சில கணக்கு சாப்பிட நல்லா இருக்காது, இருந்தாலும் பரீட்சைக்கு வரும். அப்போ என்ன செஞ்சிடணும்? பீஸா பர்கர் திங்கிற மாதிரி இதையும் கணக்கை நல்லா படித்து புரிஞ்சுக்கிட்டு எழுதிடணும். அப்படிதான் ஒரு கணக்கு வரலைனாக்கா திருப்பி திருப்பி பார்த்தோன்னா எழுதி பார்த்தா புரிஞ்ச மனசோடு வச்சு எழுதி பார்த்தோம்னா அது ஆன்சர் வந்துடும், வராமல் இருக்காது. அதனால் இப்போ நம்ம அடுத்த அளவு போவோம். இந்த நாய்க்குட்டி சத்தம் தான் சொல்லுங்க. இப்போ ஒரு சாலையின் இருபுறமும் இடைவெளி இல்லாமல் வரிசையாக வீடுகள் தொடர்ச்சியாக உள்ளன. அவற்றின் உயரம் 4√3 மீட்டர். பாதசாரி ஒருவர் சாலையின் மையப்பகுதியில் நின்று கொண்டு வரிசையுள்ள வீடுகளை நோக்குகிறார். 30 டிகிரி ஏற்ற கோணத்தில் பாதசாரி வீட்டின் உச்சியை நோக்குகிறார் எனில் சாலையின் அகலத்தை காண்க. பாதசாரின்னா அந்த பக்கம் போகிற யாரோ ஒரு மனுஷன் நடந்து போகிறவர், அவ்வளவுதான். பாதசாரி என்ன புதுசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்க ஒரு மனுஷன்.
சரி, இப்போ வீட்டின் உயரம் வந்து 4√3 மீட்டர். பாதையின் அகலம் வந்து பிடி. இங்கேருந்தே வர்றார் அவர், இங்கேருந்து வர்றாரு, இந்த உச்சி நோக்கி பார்க்குறார். அவர் தூரம் வந்து எக்ஸு. சி என்பது சாலையின் மையப்புள்ளி. அந்த மையப்புள்ளியில் நின்று கொண்டு இந்த இடத்தை பார்க்குறார், உச்சியை பார்க்குறாரு. அப்போ இந்த தூரமும் இந்த தூரமும் எப்படி இருக்கும்? பிசி ஈக்குவல் டு எவ்வளவு? பிசி ஈக்குவல் நம்ம என்ன வச்சுருக்கோம்? சி என்பது சாலையின் மையப்புள்ளி, பிடி என்பது என்ன சொல்லியிருக்கோம்? சாலையின் அகலம் சொல்லியிருக்கோம். மையப்புள்ளி அப்படின்னா பிசி வந்து எப்படி வந்திருக்கு? எக்ஸுன்னு வந்திருக்கு. சிடியும் எக்ஸுன்னு வந்திருக்கு. மொத்த தூரம் தானே அது வரும். செங்கோண முக்கோணம் ஏபிசியில் tan theta equal to எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் வந்து நம்ம என்ன வச்சுக்கிருவோம்? எதிர்பக்கம் வந்து இந்த இருக்குது 4√3. அடுத்துள்ள பக்கம் அது வந்து இது என்ன? Tan theta. Tan தீட்டாவுக்கு வந்து tan 30க்கு 1/√3. எதிர்பக்கம் வந்து எது? 30க்கு எதிர்பக்கம் ஏபி, இதுக்கு அடுத்துள்ள பக்கம் பிசி. அப்போ பிசி வந்து எக்ஸ்னு வச்சுருக்காரு. இதை குறுக்கால பெருக்கிட்டார். குறுக்கால பெருக்கிட்டோம்னா அப்போ என்ன கிடைக்கும்? குறுக்கால பெருக்கிட்டா அப்போ √3 √3 வெறும் 3யாக மாறிடும், 4√3. அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு 12ன்னு கிடச்சிரும். புரிஞ்சிருச்சா? எனவே சாலையின் அகலம் வந்து என்ன சொல்லியிருக்கோம்? பிடின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அது மையப்புள்ளின்னு சொல்லியிருக்கோம். இந்த தூரம் எக்ஸு தான், இந்த தூரமும் எக்ஸு தான். ரெண்டு தூரத்தையும் ப்ளஸ் பண்ணால் தான் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே அந்த பிடி கிடைக்கும். ஆக்சுவலாக அது எவ்வளோ கிடச்சிருக்கு? 12 மீட்டர் கிடச்சிருக்கு. 12 + 12 24 மீட்டர். இதுதான்ப்பா அந்த பாதசாரி கடந்து வந்த பாதையினுடைய அகலம் அவ்வளவுதான்ப்பா. புரிஞ்சிருச்சா? ரைட்டு. இந்த கணக்கு பாருங்கள். நமக்கு வந்து ஒன்றும் பயப்படாதீங்க. ஏற்ற கோணம் இறக்க கோணம் லேசாக புரிஞ்சுக்கிட்டால் போதும். லேசாக ரொம்பலாம் புரிஞ்சுக்கிற வேணாம். இந்த ட்ரிக்னாமெட்ரியை வந்து ஆரம்பத்திலே கிளாஸ் அதில் வந்து என்ன சொல்லிடுவாங்க, பொதுவாகவே ட்ரிக்னாமெட்ரி கஷ்டம்ப்பா, டிஃபரன்சியேஷன் கஷ்டம்ப்பா, இன்டகிரேஷன் கஷ்டப்பா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே 10thலேயே பதிஞ்சு வச்சுருவா.
பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு போனாலும் படிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிடுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வந்தாலும் என்ன ரெகுலராக வந்து மார்க் இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. எங்கிட்டு போனாலும் நமக்கு படிக்காமல் போனால் பிரச்சனை தான். ரைட்டு, எனக்கு இந்த கேள்வி புரிஞ்சிருச்சு. 20 மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் உச்சியில் ஒரு விளையாட்டு வீரர் அமர்ந்து கொண்டு தரையில் உள்ள பந்தை 60 டிகிரி இறக்க கோணத்தில் காண்கிறார் எனில் கட்டிடத்தின் அடிப்பகுதிக்கும் பந்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை காண்க. ஆமாம், இப்போ ஒய் ஆக்சிஸ் கொடுத்துட்டேன். இப்போ வந்து கொடுத்துருக்கிறது இறக்க கோணம், மேலேருந்து கீழே பார்க்குறது. அவர் பல வருஷமாக ட்ரை பண்ணியிருக்காரு. இது எப்படின்னா, ஒரு விளையாட்டு வீரர் கட்டிடத்தின் உச்சிருந்து அங்கேருந்து தரையில் இருக்கிற பந்தை போய் பார்த்துட்ருக்காரு. அது என்ன செய்யுது, 20 டிகிரி 60, சாரி 20 60 60 டிகிரி இறக்க கோணத்தில் காண்கிறார். அப்படி இருந்துச்சுன்னா இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட தூரம் என்னன்னு கேட்டிருக்கு. சரி, இங்கே வாங்க, பிடிஏ கொஸ்டின் இது. ரூட் த்ரீக்கு வேல்யூ வேறு கொடுத்துருக்கு, 1.732ன்னு ஒரு வேல்யூ வேறு கொடுத்துருக்கு. இப்போ ஏசி கட்டிடத்தின் உயரம், ஏசிங்கிறது கட்டிடத்தின் உயரம். அதுக்கடுத்து ஏபி என்பது கட்டிட அடிப்பகுதிக்கும் பந்திற்கும் இடைப்பட்ட தொலைவு. ஆமாம், அது இப்படி போகுது, இப்படி போகுது, இல்லை இப்படி போகலாம், இப்படி போனால் இங்கே பார்க்கணும், இங்கிட்டு போகுது, இப்படி பார்க்குறாரு தொலைவு. அப்புறம் அந்த தொலைவை வந்து நம்ம எக்ஸுன்னு வச்சுக்கிடுவோம். ஏற்ற கோணம் வந்து அப்படின்னா இறக்க கோணமும் ஏற்ற கோணமும் சமமாக இருக்கும். புரியுதா? Angle of elevation equal to angle of depression. அப்போ tan theta equal to என்ன விடலாம்? tan theta வந்து என்ன விடலாம்? இதுதானே tan theta. அப்போ ஏபி பை ஏ என்னது பிசின்னு போடலாம். ஏபி பை பிசின்னு போடலாம். இப்போ பாருங்கள், எதான் இப்போ ஏபி ரூட் 3 இருக்குது, ஏபி பை பிசி இருக்குது. அடுத்தது எக்ஸு தெரியாது, எக்ஸை குறுக்கால பெருக்கிட்டேன். அப்போ 20 பை ரூட் 3ன்னு வந்துடுது. வந்துருச்சா? சரி, ரைட்டு, அவ்வளோதான். இப்போ இந்த 20 பை ரூட் 3 நம்ம என்ன செய்யணும்? அந்த ரேஷனலைஸ் பண்ணணும். அது என்ன ரேஷனலைஸ் புதுசாக இருக்குது? ரேஷன் கிடையா? அதெல்லாம் கிடையாது. டினாமினேட்டரை நியூமரேட்டரை ஒரே நம்பரால் மல்டிபிள் பண்ணுறதை ரேஷனலைஸ் பண்ணுறது. உங்களுக்கு வந்து எப்படின்னா, இந்த பாருங்கள், இந்த ரூட் 3 இருக்குது, மேலே கீழே அதே ரூட் 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 20 ரூட் 3 இது வந்து வெறும் 3ன்னு மாறிடும்.
அப்புறம் என்ன செய்யணும்? 10 இன்ட்டு ரூட் த்ரீக்கு வேல்யூ எவ்வளவு? 1.732, 1.732. அந்த கொடுத்துருக்கேன் ரூட் த்ரீ வேல்யூ. புரிஞ்சிருச்சா? அடுத்து என்ன செய்யணும்? இந்த ரெண்டையும் மல்டிபிள் பண்ண பாருங்கள். இப்போ என்ன செய்யலாம்னா, ஒன்றை கேன்சல் பண்ண முடியுமா? ஆமாம், அதெல்லாம் முடியாது. அப்போ கீழே ரூட் த்ரீ ரூட் த்ரீ வெறும் த்ரீ வந்துருச்சு, 10 ரூட் த்ரீ வந்துருச்சு. இந்த ரூட் த்ரீக்கு வேல்யூ 1.732 போட்டு வந்திருக்க ஆன்சர் எவ்வளவு? 34.640ன்னு வந்திருக்கு. இதை டிவைட் பண்ணலாம், மூணால் டிவைட் பண்ண முடிஞ்சு மல்டிபிள் போடணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 11.5, 11.35 மீட்டர். ரெண்டுக்கு இடைப்பட்ட நடுப்பகுதியில் இருக்கிற தூரம் எவ்வளவு? 15.5 மீட்டர். புரியுதா? புரியுதாப்பா? புரியுது. அடுத்து இனிமேல் வந்து லைவ் டெலிகாஸ்ட் தான் பண்ணணும். லைவாக பாடம் நடத்துகிறத அப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா கணக்கு புரிஞ்சிடும். கணக்கு புரியுது. இப்போ எவன் சேமையமாக இருக்குது. பப்ளிக் எழுதுறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. சரி, அடுத்த சம்பவம் வழியை விரைவில் சொல்லுவோம். 50 ரூட் 3 உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியில் இருந்து 30 டிகிரி இறக்கச்சாலையில் உள்ள காற்றாலையா தரையில் உள்ள மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது. எனவே கணித உச்சியிலிருந்து மகிழுந்திற்கும் மகிழுந்துக்கு உச்சி உள்ள எண்ணிக்கை பாறையின் அகலம் என்ன? என்னடா அது கேள்வி? மகிழுந்துக்கும் அது என்னது மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடையே உள்ள தொலைவை கண்டுபிடி. சரி, ரைட். தொலைவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. எங்கே இப்போ மகிழுந்துனா காரு, நீ பயந்துடாத, மகிழுந்துனா காரு. இப்போ தரையிலிருந்து பாறையின் உயரம் எவ்வளோ கொடுத்துருக்கு? உயரம் வந்து 95 ரூட் 3 அப்படி மீட்ரு கொடுத்துருக்காங்க. முக்கால் அளவு 95 மீட்ரு.
சரி, சொன்னதுன்னா போய் சொல்லி ஞாபகம். சரி, இப்போ வந்து மகிழுந்துக்கும் பாறைக்கும் இடையில தொலைவு வந்து எவ்வளவு? மகிழுந்துக்கும் பாறைக்கும் உள்ள தொலைவு வந்து எக்ஸ்னு வச்சுருக்கோம். இவர் என்ன செய்கிறாரு? பாதையின் உச்சியில் இருந்து இறக்க கோணத்தில் மகிழுந்தை பார்க்குறாரு. உச்சியிலிருந்து பார்க்குறாரு. உச்சியிலேருந்து எத்தனை இடத்து வருது? இப்போ அது இதே 30 டிகிரி தான் இங்கேயும் வருது. புரியுதா? ஆமாம், அது வந்து எக்ஸ்டர்னல் ஆங்கிள் இன்டர்னல் ஆங்கிள் இது போடக்கூடாது இப்போ. சரி, ரைட்டு. அடுத்து வந்து நம்ம இந்த ஏற்ற கோணமும் இந்த இறக்க கோணமும் இந்த ஏற்ற கோணமும் சமமாக சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? செங்கோண முக்கோணத்தில் வந்து என்ன பண்ணலாம்? அதில் ஏபி பை பிசின்னு போடலாம். ஏபி பை பிசி ரைட்டு. அப்போ ஏபி எவ்வளோ வருது? 1/√3? ரைட்டு. இது என்னது? 5 ரூட் ஆஃப் 19. இப்போ √3 என்ன செய்யணும்? பாயிண்ட் போட்டு என்ன செய்யணும்? 3 ஸ்கொயர் பண்ணணும். பாயிண்ட் போட்டு இந்த இருக்கு பாரு, எங்கே இருக்குது? 1/√3 எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் குறுக்க பெருக்கியாச்சு, √3 பெருக்கியாச்சு. √3யும் √3 பெருக்கினா வெறும் √3. இங்கே 150 100 இருக்குது. அப்போ மல்டிபிள் பண்ணிட்டா 150, வெறும் 50 √3. புரியுதாப்பா? சரி, ரைட்டு. இப்போ அந்த 50 √3 கிடச்சிருச்சா? இது வந்து எப்படின்னா எல்லா இடத்துக்குள்ள மதிப்பு தான் இது 50 √3. அப்போ இந்த இடத்துக்கு மட்டும் உள்ளது எவ்வளவுன்னா 1 மைனஸ் 1 மைனஸ் இது என்ன கிடச்சிருக்கு? 1 மைனஸ் 150ன்னு கொடுத்துருக்கு. 1 மைனஸ் 150. அப்போ 150 கிடச்சிருக்கு. மகிழுந்துக்கும் இடையே உள்ள தொலைவு 150ன்னு கொடுத்துருக்கு. மகிழுந்துக்கும் இதில் தொலைவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 150 மீட்டர்னு கொடுத்துருக்கேன். புரியுதா? ரைட்டு. சரி, மணி என்னது சார்? ரைட். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. நம்ம அதை பூரா ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டோம். இதுவும் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுங்கள். ஒரு ஆளுக்கு நடத்துகிறது ஒன்று தான், 50 பேருக்கு நடத்துகிறது ஒன்று தான் ஆன்லைனில். ஆனால் எனக்கு பிடிக்காத விஷயம் மேல் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. மால் ப்ராக்டிஸ் தான் பப்ளிக்கில் பார்த்துருந்தாலும் பேர் வந்துருச்சுனாக்கா அது நைன்த்துலேயே வழி விடுவாங்க, புரியுது? எவ்வளோதான் நல்லா படிச்சிருந்தாலும் வழி விடுவாங்க. அதனால் சிபிஎஸ் எக்ஸாம்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதுக்கு சப்ளிமெண்ட்ரி என்னப்பா. அதனால் நீ என்ன செய்கிற, வந்து ஈஸியாக சம்முகளை பார்க்குற, யூடியூப்பை பாரு, தெரியாதுன்னா வந்து கேளு, புரியுதாப்பா? ஹலோ சரி, ரைட். அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. நேற்று வந்து +1க்கு பப்ளிக் எக்ஸாம் நடந்துச்சு. +1 பப்ளிக் எக்ஸாமில் கோஆர்டினேட் ஜாமெட்ரி உங்களுக்கு மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. அது எப்படின்னா, இது x1 y1, x2 y2 என்ற புள்ளி வழியே செல்லும் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்கன்னு கேட்டிருக்கு. சமன்பாடை காண்க, ரெண்டு புள்ளி கிடைக்கப்பட்ட நேர்கோட்டின் சமன்பாடு. அதை கேட்ட பிறகு பார்த்தா என்ன சொன்னால், இவ யாரோ ஒருத்தர் டக்கு டக்குன்னு எடுத்து காமிச்சிட்டாங்க. பார்த்தா 24. அதாவது அந்த சம்மை வந்து என்ன செய்யுது, இந்த மாதிரி பரீட்சையில் கேட்கவும் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படி ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கன்னா நான் தான் அந்த சில கணக்கு அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இந்த சம்மு வரலைன்னா நான் வந்து இந்த பாடமே நடத்தலை அப்படின்னு ஒரு சொல்லிட்டேன். நான் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ரெகுலராக ஆஃப்லைன் வரும்போது சொல்லியிருப்பேன், இந்த கணக்கு கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும், வரலைன்னா ஏதோ சம்திங் ராங்கு அப்படின்னு சொல்லுவேன். சரி ரைட்டு, அப்போ சம்திங் ராங்கு அப்படின்னு பார்த்தா அந்த கணக்கு உண்மையிலே சம்திங் ராங்காக தான் போச்சு போயிருக்கு. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் சொன்ன கணக்கு பூராமே பரீட்சையில் அப்படியே வந்துருச்சு. எங்களுக்குள்ள ஒரு டீலிங் என்னன்னா, இந்த கணக்கு பரீட்சையில் வரலைன்னா, நேற்று நடந்து பப்ளிக்ஸில் வரலைன்னா, அந்த வருஷம் பூரா வர்ற பையங்களுக்கு பூரா ஃப்ரீ கோச்சிங், புரியுதா? அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். எனக்கு தெரியும் அந்த கணக்கு வரும்னு தெரியும். அதனால் இன்னும் ரெண்டு கணக்கு சொன்னாங்க, ஏன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேன், அது கொஞ்சம் கஷ்டமாக எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு அப்படியே வந்திருக்கு. பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. நேற்று சொல்லிக் கொடுத்த அந்த 12th கணக்கு 11th கணக்கு பூராமே அதை கொஞ்ச நேரத்துக்கு நல்லா பார்த்துட்டு போன கணக்காகத்தான் அது பூரா இருந்துச்சு.
அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு சொன்ன அன்னைக்கே வரணும்னு நினைக்கிறீங்க, அதுவே வரும். அது வந்து என்னென்ன பிரெயின் பவர்லாம் சொல்லணும்னா தண்டனையான்னு சொல்லக்கூடாது. அல்லது இது அதாவது நமக்கு மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு அருள் அருள் அருள், உண்மையான அருள் அது. அந்த மாதிரி நாங்கள் சொல்கிற கணக்கில் பார்த்துட்டீங்கன்னாக்க நீ வந்து கண்டிப்பாக எப்படி எடுக்கலாம், 80 எடுக்கலாம். ஈஸியாக விறுவிறு கணக்கை போட்டு டக்குன்னு 80 மார்க் எடுத்துட்டு அழகாக வந்துடணும். அதன்படி பார்த்துக்கோங்க. 100 மார்க் எடுக்கலாம் வேணாம்னு சொல்லணும்னா 100 மார்க்கு தான் எடுக்கணும். நல்லா படிக்கிறவங்க 100 மார்க்கு, சுமாராக படிக்கிறவங்க 85 மார்க் எடுத்துடலாம். பார்த்து பயன்படுத்திக்கோங்க. எங்கள் யூடியூப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய அப்போ இது இந்த கொஸ்டின் பேப்பராக வரும். அதில் எனக்கு எந்த கணக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்து போடலாம். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். புரியுதா? அதனால் கொஸ்டின் வந்து நமக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் தான் எக்ஸாம் எழுதலாம். புரியுதாப்பா? ரைட்டுப்பா, அவ்வளோதான்.